Hi மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் இஃப்தார் வந்து நம்ம திறக்க போகிறோம். எல்லாம் தண்ணி தான் இருக்குல்ல, இரு நோன்பு திறந்துட்டு தான் தண்ணி குடிக்கணும் சரியா? இப்படி ஊற்றி வச்சுருக்கேன். நோ எதை திறக்க போகிறோம் திறக்க போகிறோம் அஞ்சு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சரியா? இப்படி கை வச்சுக்கோ. சரி மக்களே, நம்ம நோன்பு திறந்துட்டு என்னெல்லாம் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
அல்லாஹும்ம லககம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அப்தத்து ஃபதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லகஹம்து வபிக ஆமன்து வாலைக்க தவக்கல்து வாலா ரசிக்க அப்தர்த்து பதக்கப்பல் மின்னி.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
யா அல்லாஹ், நான் உனக்காகவே நோன்பு நோற்றேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன்னையே ஈமான் கொண்டேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் உணவே கொண்டு நோன்பு திறக்கிறேன்.
உன் உணவை கொண்டு நோன்பு துறக்கிறேன்.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என்னுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க துவா கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன துவா கேட்டீங்க சொல்லுங்க?
அல்லா
ஆ, அல்லாட்ட என்ன துவா கேட்டீங்க?
இல்ல, நாளைக்கு நாளைக்கு இதோட நிறைய நிறைய ஸ்நாக்ஸ் வேணும்.
ஆ கேட்ட சொல்லுங்க அப்படின்னு துவா கேட்டேன். இதே மாதிரி டெய்லியும் நல்லா நிறைய ஸ்நாக்ஸு, நிறைய ஐட்டம் வேணுமா இவருக்கு? நிறைய ஐட்டம் வேணுமா?
நல்லா சொல்லி கொடு.
பிஸ்மில்லா. தண்ணி குடிச்சாச்சா? ரெடி ஆயாச்சா எல்லாம் சாப்பிட்றதுக்கு? ம் முறுக்கு ரெடி ஆகுது உடம்பு. ம் முறுக்கு
நாளைக்கு
அதுல இது போட்டு
அது நல்லா இருக்கும்ல.
அது ஊத்துங்க தண்ணி
அது அவங்க ரெண்டு பேத்துக்கும்
ம் இதுல வந்து இது போட்டிருக்கான், லெமனை வந்து இது அது கிடையாது, கொட்டை போட்டிருக்கான்.
தண்ணி தாத்தா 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 தாத்தா
வயிற்றுல மரம் வளர்ந்துருமா, கொட்டை போட்டாலும் இது பண்ண மாட்டானா.
அது நல்லா இருந்துச்சு. இது குடிச்சு பாரு.
சூப்பரா இருந்துச்சு ரோஸ் மெலன்.
ரோஸ் மெலன்
அங்க ட்ரை பண்ண நல்லா இருந்துச்சு.
நான் குடிச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரா இருந்துச்சு. தண்ணி பழத்தை ஐஸ்ல வச்சீங்களா இல்லையோ?
ஐஸ்ல தான் வச்சிருக்கேன்.
ஐஸ்ல தான் இருக்கணும். ஐஸ்ல வச்சு அதை கட் பண்ணி அந்த கூலிங்கோட அப்படி கடிச்சு சாப்பிடும்போது அருமையா இருக்கும். இந்த பயல்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஊற்றி வச்சிடணும்.
தண்ணி
இது பண்ணதுக்கு அப்புறமா நம்மளால எதுவுமே திங்க முடிய முடியுது.
இது
ரோஸ் மில்க் அது இது அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
எங்க மெயினா புட்டிங் தான்.
கரண்ட் இல்லையா?
புட்டிங்கா? இன்னைக்கு புட்டிங் இல்ல, பட்டிங் இல்லையே.
இருக்கு ரோஸ் மில்க் புட்டிங் அவங்களுக்கு ரெண்டு பேரும்.
ஓ
அந்த இருக்குலப்பா.
நல்ல வேலை போட்டுச்சு.
அப்படியா? இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா ரோஸ் மில்க் புட்டிங்கா?
ஆ
ஏன் நாங்க சாப்பிட மாட்டோமா?
ரோஸ் மில்க் புட்டிங் தாங்க. ரோஸ் மில்க் புட்டிங் சாப்பிட்டு பார்ப்போம். ஆட்டே போட்டு மொத்தம் மூணு தான்.
அப்படியே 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 நைஸா தெரியுது.
எதுனா இது ஒரு ஒரு சின்ன பிள்ளையாம்மா? மூணு சின்ன பிள்ளைகள். சின்ன பிள்ளையா நீ? ஏழே சை இழிக்கா நீ.
மதியம் ஆட்டை போட்டு மீட்டிங்க.
ஏதோ டேஸ்ட் பார்த்து மக்களுக்கு சொல்லணும். மக்களே உங்களால தான்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ.
அடேங்க அப்பா.
நேற்று நான் திங்கவே இல்லை தெரியுமா?
நல்லா இருக்கா ரோஸ் மில்க்?
அப்படியே ரோஸ் மில்கா திண்ட மாதிரி இருக்கு, வேற எதுவும் இல்லை.
ஆமா,
ரோஸ் மில்கை குடிக்கிறதுக்கு பதிலாக இப்படி சாப்பிட்டோம், அவ்வளோதான்.
சாப்பிட்றாங்க.
கடைக்கு பொறுமை எல்லாம் திங்கணும்ல, கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க,
முதல்ல சாப்பிடுங்க. அடுத்து
சாப்பிடுங்க. உங்களுக்கு தான் இந்த சட்டி ஃபுல்லாக பொறுமையாக குடிங்க. இதை குடிச்சிட்டிங்கன்னா வயிறு அடைச்சிரும். எங்களுக்கெல்லாம் அந்த இருக்கு.
இந்த இது இருக்குல்ல, சம்சா இருக்குல்ல, இதுக்கு ஒரு பெரிய கதை இப்போ.
ஆ ஆ சம்சாக்கு பெரிய கதையா?
ஆமாம், போனால் எல்லாம் வந்து அந்த பா இது ஆர்டர் கொடுத்துருப்பாங்க போல.
ஆ ஆ
எல்லாம் மொத்தமாக வாங்கிட்டு கடைசியில் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அவன் வெயிட் ஆகலாம்.
ஆ
இங்கே சைடில் வந்து பார்த்தேன், எட்டில் அடக்கிட்டாங்க.
ஆ
இந்த எட்டு மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்காங்க. இன்னொரு ஆள் கேட்டாங்க, நோம்பு திறக்கணும் சீக்கிரம் தாங்க.
ஆ நோம்பு திறக்கணும் சீக்கிரம் தாங்க, ஐயோ டைம் ஆயிட்டு அப்படின்னு இந்தாங்க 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 நோம்பு திறக்கு, எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த ஸ்கூல் டைம்ல சார் நான் நோம்பு திறந்திருக்கேன் சார், அடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சம்சா நோம்பு திறந்திருக்கேன் சம்சா கொடுங்க.
போட்டு தரேன் போட்டு தரேன் அப்படின்னாப்ல.
ஆ
பாய் டைம் ஆகிட்டு பாய், நோம்பு திறக்கணும், எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி பாய் இந்தாங்க எட்டு மட்டும், எட்டு இருக்கு ஓகேவா?
சரி. ஆ
பரவாயில்ல கொடுங்க.
எப்படி சாக்க சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கான் பார்த்தீங்களா மக்களே?
உண்மை உண்மை
ஏ அது சரி, இருந்தாலும் இது ஒரு இதை ஒரு சாக்கா சொல்லி வாங்கிட்டு வர்றதுன்னு இருக்குல்ல.
வீடியோ பார்த்தாதான்
ஏ பார்த்தாலும் நோம்பு தான் திறக்கும், அது தப்பு இல்ல.
நோம்பு தான் திறக்கும். நம்ம வந்து பொய் சொல்லல, உண்மையே சொல்லியிருக்கோம். என்னன்னு
அத ஒரு காரணமா சொல்லி வாங்கிட்டு வந்தது இது. நமக்கு தேவைனா யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்ல. மக்களே இங்க வந்து பனியா இருக்குது.
பொய் சொல்லல,
இது என்ன ரெண்டு வகையான பனியமா?
ஒரே வகையானது.
ஒரேதான் ஒண்ணு கரிஞ்சிருக்கு.
ஏ பாருங்க, இது ஒரு வகையான பனியம், இது ஒரு வகையான பனியம்.
நல்லா கரெக்டா
ரெண்டு பனியத்தோட டேஸ்ட்டும் பார்த்து சொல்றேனே. ரெண்டு வேரியன்ட் வச்சிருக்காங்க.
ஏப்பா
பழப்பத்து பழத்தை போட்டு நிறையா இருக்கு.
வாழைப்பழம் போட்டு
அதாவது பனியா இருக்குல்ல,
வாழைப்பழம் தான். ஆ இந்த
அதுக்கு பதிலா
பனிய அதுக்கு பதிலா இது
பனியம் இருக்க அதை இப்படி போட்டாங்க. நம்ம அந்த தோசைகள்ல ரவுண்டா இது போடுவாங்க தெரியுமா பனியம், அதை சாப்பிட்டா என்ன இது அதே மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தேன்.
அதே தான் மாதிரிலாம் இல்ல, ஒரிஜினல் தான்.
அதை வந்து சேப்பை வந்து இதுல சுட்டுட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சேஃப் தான் டிஃபரெண்ட்.
இது வந்து நல்ல முருகன பனியம். This is முருகனது வின்னர். நல்லா இருக்கு. இருந்தாலும் அந்த முருகலோட சாப்பிட்றப்ப வந்து ரெண்டுமே நல்லா இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான்.
ஒண்ணு ஒரே மாவுதான்.
இல்ல அந்த ஒரு முருகன் இன்னும் கொஞ்சம் லைட்டா ஒரு ஃப்ளேவர் கொடு. லைட்டா, ரொம்ப இல்லை, லைட்டா. நாங்க துல்லியமா சொல்லுவோம். பனியம் நல்லா இருக்குல்ல, சாப்பிடுங்களேன். சூப்பரா இருக்கு. பழம் போட்டு வாழைப்பழம் போட்டு ஆ அட்டடா என்ன டேஸ்ட்டு. ம் அது சாப்பிட்டு திங்கியா?
இஞ்சி வயிற்று.
அப்போ இதுக்கு மேலே இருந்து திங்க மாட்டேன். இது சம்சா மிச்சம், வடை மிச்சம்.
கறி சம்சா மிச்சம்.
நம்ம கறி சம்சாவா?
ஆமா கறி சம்சா அதானே சொல்றேன், கறி சம்சா.
போடு போடு போடு. அவனுக்கு வயிறு ஃபுல்லாயிட்டு. எனக்கு பெரிய இதை எடுத்தா சரி ரைட்டு. இப்போ வந்து நம்ம நோம்பு கஞ்சியில் களத்தில் இறங்கிட வேண்டியதுதான். கறி சம்சாவா இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கறி சம்சா போட்டு தான். கறிக்கஞ்சி போடலையா? கறிக்கஞ்சி அடுத்து என்னைக்கு போடுவாங்க?
ஏப்பா நீ ஏழாம் நாள் போடுவாங்க.
ஏழாம் நாளா?
எல்லா சொல்லிட்டு எல்லாரும்.
ஒருத்தன் வயிறு ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சம்சா எடுத்து அடிச்சு நவுத்திட்டு இருக்கான் கீழே. சாப்பிடு நீ தானே
நல்லா சூடாக இருக்கு.
சட்டியில போட்டதை அப்படியே எடுத்து போட்டு உணர்ந்துருக்கு.
கீழே போட்டு அப்படியே நல்லா அருமையாக சூடாக இருக்கு. ஃபஸ்ட்டு வெறுமனை சாப்பிட்டு போனேன். கறி சம்சாக்குள்ள அந்த ஒரு ஃப்ளேவர் தெரிஞ்சது. நார்மல் வெங்காய சம்சாக்கு கறி சம்சாக்கு. மக்களே இப்போ வந்து நம்ம வந்து கறி சம்சாவை பிச்சு போட்டு சாப்பிட போகிறோம். கறி பீஸ் தெரியுதா?
லைட்டா.
தேங்காய் பூ போட்டிருக்கீங்களோ?
நல்லா இருக்கப்பா கறி. கறி இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இந்தா பாரு, ஃபுல்லாக கறியாக இருக்க.
ஆமா கறி நிறைய இருக்கும்.
பரவாயில்லையா. இங்கே பாருங்க, கறியை பாருங்க, தெரியுதா? வா, எவ்வளோ பெரிய பீஸுன்னு.
இப்படி இருந்தாதான் அது கறி சம்சா.
அந்த கறி சம்சா சாப்பிட்டோன்னே அந்த கறி சம்சாவோட ஃப்ளேவர் தெரிஞ்சது. அதுக்கு தக்கன உள்ள நல்லா கறி பீஸு செம்மையாக போட்டு வச்சுருக்காங்க. இது எங்க நம்ம மூசா கடையா?
இல்ல அரஃபா பாலம்
ஆ, அரப்பாவை தான் மூசான்ட்டேன். பாலத்து இறக்கத்தில் ஒரு டீ கடை இருக்கும், அங்கே தான் அந்த கறி சம்சா கிடச்சிருக்கு.
டேஸ்டா இருக்கு.
பாலத்து மேல
பாலத்து மேலே
இதான் ரைஸ் ஆ இதான் ரைஸ். இது எப்படி பண்ணு? ம்
அருமை. அடடா, எதை சேர்க்குறோமோ அது கூட இந்த நோம்பு கஞ்சியோட ஃப்ளேவர் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும்.
ஏய்
நல்லா இருக்கு. பருப்படை சாப்பிட்டா அது ஒரு ஃப்ளேவரில் இருக்குது, இதோட சேர்த்து சாப்பிட்டா அந்த நோம்பு கஞ்சி ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குது. ரோஸ் மில்க் இருக்குது பார்த்தீங்களா? ரோஸ் மில்கில் வந்து அந்த இது தண்ணி பழத்தை கட் பண்ணி போட்டு இது வந்து நல்லா இருக்கும்.
உட்காரு உட்காரு. கீழே வை, கீழே வை.
ரோஸ் மில்லுண்டு நம்ம இம்ரான் ஃப்ரெண்டு கடைக்கு போய் குடித்தோம், அங்கே நல்லா இருந்துச்சா?
தோசை தோசை தோசை.
அந்த ஒரு நிமிஷமாக தரேன். அங்கே வந்து இந்த டைப்பில் போட்டு வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நேற்று நார்மலாக தண்ணி பழத்தை கட் பண்ணி வச்சுருந்தாங்கல்ல, இப்படி பண்ணுங்கன்னு ஒன்று இன்னைக்கு இப்படி பண்ணியாச்சு. அது தூக்கி காட்டு, அதை காட்டு.
கொண்டா
ஜூஸுக்கு கதை இருக்கு.
கொண்டா இந்த ஜூஸ் இருக்குல்ல,
நேற்று ஏதோ ஜூஸ் போடுறாங்க, இது கொஞ்சம் கம்மியாக இருக்கு, இதோட கூட இதுக்கு எத்தனை எலுமிச்சை பழம் போட்டிருப்பாங்க. நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் நான் சொல்கிறேன். கமெண்ட் பண்ணியாச்சா? வெறும் ஒரே ஒரு பழம் மிஞ்சிச்சான், அதுக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றி மனசாட்சியே இல்லாமல் போட்டு வச்சிருக்காங்க. குடிக்க சை,
எல்லாத்துக்கும் வேணும்ல.
நேத்தே சையன்னு தான் இருந்துச்சு, அதை இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாரு. அதான் வெயிட்டு.
அப்ப இன்னைக்கு எவ்வளவு செய்யின்னு இருக்கும்.
மக்களே, நாலா நாள் நோம்புல வந்து இஃப்தாருக்கு எல்லாம் சாப்பிட்டதே வயிறு நல்லா அடைச்சு போச்சு. இதில் வந்து நான் வந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் லைவ் போட்டுட்டு இருக்கேன்லாம், எட்டு எட்டரைக்குள்ள லைவ் போடணும். இப்போ சாப்பாடு வேற சாப்பிடணுமா? சாப்பாடு இறங்கவே முடியாது. இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு. ஆனால் சீக்கிரம் சாப்பிட்டு வேற போகணும்.
கண்டால தட்டுல ஒண்ணும் இல்லை.
நம் இல்லை, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வயிறு ரொம்ப அந்த சாப்பிட்றது ரொம்ப அடிச்சிடும். அன்னைக்கு பனியை நல்லா இருந்துச்சு. டப்புக்கு டப்புன்னு ஒரு பத்து காணம் இலக்கி விட்டேன், வயிறு அடிச்சு போச்சு. ஆனால் இப்போ போயிட்டேன்னு வைங்களேன், நைட்டு பன்னெண்டு மணி வரை லைவ்ல உட்காந்துருவேன். அதனால இப்போவே சாப்பிட்டு கிளம்பிடுவேன். முட்டை குழம்பு தான் இன்றைக்கி வச்சுருக்காங்க. கரகர முட்டை குழம்பு வச்சாச்சு. சரி மக்களே, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காம வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க. ஓகே, ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.